அரசியல் சட்டத்தினுடைய மாண்புகளை மண்ணிலே போட்டுக் கொண்டிருக்கின்றனர். இந்திய நாட்டின் வரலாறு தமிழ்நாட்டில் இருந்துதான் எழுதப்படும். நாடாளுமன்றம் முன்பு இருந்ததை போல இல்லை. எதிர்கட்சிகளுக்கு அங்கே உரிமை இல்லை. பிரதமர் அவைக்கு வருவதே இல்லை. தினந்தோறும் நாடாளுமன்றத்திற்கு வருவார்கள், அலுவலகத்தில் இருப்பார்கள், ஆனால் அவைக்குள்ளே வரமாட்டார்கள் என்றால் அந்த விவாதங்களில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. எச்சரிக்கையாக இருங்கள். நாடாளுமன்றம் நம் கட்டுப்பாட்டில் இல்லை. அரசியல் சட்டம் என்னாகும் தெரியாது. ஜனநாயகம் எதிர்காலத்தில் என்னாகும் தெரியாது. இந்திய நாட்டில் உள்ள எதிர்கட்சிகள் என்னாகும் தெரியாது. எல்லா ஆபத்துகளும் வந்து கொண்டிருக்கின்றன. பெரியோர்களே, தாய்மார்களே, திராவிட பேர் இயக்கத்தையும் தமிழ் இனத்தையும் எதிர்காலத்திலே பாதுகாத்து வழிநடத்த இருக்கின்ற இளைய தலைமுறையின் இனிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். காலம் குறைவாக இருக்கின்றது. கடுகிச் செல்ல வேண்டிய அவசியத்தில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்காக நான் டெல்லியிலிருந்து மாலை வந்தபொழுது தம்பி சேகர் பாபு அழைத்து அன்போடு வந்துவிட்டதை விசாரித்து கூட்ட நிகழ்ச்சிகளின் விவரங்களை என்னிடம் சொன்னார். நானும் அவசரமாக ஊர் திரும்ப வேண்டிய, மதுரைக்கு செல்ல வேண்டிய அவசியத்தை சொன்னேன். இன்றைய கழகத்தினுடைய தலைவரின் பிறந்தநாள் விழா என்பதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்கின்றன, அவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவதற்கு அவருக்கு என்னென்ன தகுதிகள் மற்றவர்களுக்கு இல்லாத அளவிலே இருக்கின்றது என்பதை நண்பர் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் அரங்க மல்லிகா அவர்களும் எடுத்து வைத்திருக்கிறார்கள். முன்னதாக தம்பி தேவன் இங்கே நீண்ட நேரம் அவருடைய பாணியிலே இங்கே பேசிக் கொண்டிருந்தார். நான் கொள்கை பரப்பு செயலாளர் என்ற முறையில் அவருக்கு சில அறிவுரைகளை கூறி நான் அவருக்கு வழிகாட்டியிருக்கின்றேன் எதிர்காலத்தில் உரையாற்றுவதற்கு. இப்போது நான் சிலவற்றை இங்கே சொல்ல கடமைப்பட்டிருப்பது என்பது நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டிய ஒன்று, பலருக்கு தெரியாத ஒன்று. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்பதோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் என்ற அடிப்படையில் நீண்ட நெடிய பாரம்பரியமுள்ள இந்த திராவிட இயக்கத்தின் ஒற்றை அடையாளமாக திகழ்கின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நல்ல பல சீரிய திட்டங்களை மக்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றார். எவரும் எதையும் கேட்பதற்கு முன்பாகவே அவராகவே முன்வந்து திட்டங்களாக நடைமுறைப்படுத்தி தருகின்றார். அதற்கு அடிப்படை காரணம் அறிஞர் அண்ணா வழியிலே அவர் சொன்னதை போல் அண்ணா சொல்வார், தம்பி, பொது வாழ்க்கைக்கு வருகிறவர்கள் செய்ய வேண்டியது மக்களிடம் செல்ல வேண்டும், மக்களோடு வாழ வேண்டும், அவர்களை நேசிக்க வேண்டும், அவர்களுக்கு என்ன தெரியுமோ அதிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும், அவர்களுக்கு உழைப்பதை நம்முடைய கடமையாக கொண்டிட வேண்டும் என்று அண்ணா அவர்கள் சொன்ன வழியில் சற்றேறக்குறைய அறுபது ஆண்டுகளை நெருங்குகின்ற அளவிற்கு தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகளெல்லாம் சுற்றி வந்த காரணத்தினால் அண்ணாவை போலவும் கலைஞரை போலவும் தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற மக்கள், அவர்களுடைய வாழ்வாதார நிலை, அதை வரக்கூடிய பிரச்சனைகள், அவர்கள் தேவைகள் என்ன என்பதை முழுமையாக அனுபவ ரீதியாக உணர்ந்த ஒரு தலைவனாக அவர் விளங்குகிறார். நான் வேறு எவரையும் இங்கே அவருக்கு ஒப்பிட்டு காட்டி உனக்கு அது தெரியுமா என்றெல்லாம் நான் கேட்க விரும்பவில்லை. ஒருவர் கையிலே ஒரு அதிகாரத்தை கொடுத்தவுடன் அவர்கள் அதை நடத்துகின்ற முறையிலேயே அவர்களுடைய அனுபவம், அறிவு முதிர்ச்சி அதில் வெளிப்படும். இயக்கத்தின் தலைவராக அவர் இந்த இயக்கத்தை கட்டி காப்பதும், முதலமைச்சராக இன்றைக்கு இந்தியாவை வியந்து பார்க்கின்ற அளவிற்கு அவர் ஆட்சி நடத்துவதும் ஒருபுறம். ஆனால் நான் இன்றைக்கு சொல்ல கடமைப்பட்டிருப்பது, கிடைத்திருக்கிற இந்த நேரத்தில் நமக்கு இருக்கிற ரெண்டு முக்கியமான கடமைகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கரத்தினை வலுப்படுத்தி என்றென்றைக்கும் தலைவர் தளபதி அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்கான காரணங்கள். இன்றைக்கு இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா தலைமையில் அது ஒரு கூட்டணி அரசு, அது பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி அல்ல. நான் நாடாளுமன்றத்திலேயே கேட்டேன், பொதுவாக தேர்தல் முடிந்ததற்கு பின்னால் பெரும்பான்மை உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சியின் தலைவர் குடியரசுத் தலைவரை சந்தித்து எனக்கு பெரும்பான்மை இருக்கிறது, எனக்கு ஆதரவு தாருங்கள், நான் பிரதமராக பொறுப்பேற்க என்பதற்கு முன்னால் அந்த கட்சி அவரை தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒருவேளை அந்த கட்சிக்கு பெரும்பான்மை இல்லை என்று சொன்னால் யார் யாரெல்லாம் ஆதரவு தருகிறார்களோ அவர்களிடமெல்லாம் ஆதரவு கடிதங்களை எடுத்து கொண்டு போய் குடியரசுத் தலைவரிடம் கொடுத்து ஆதரவு பெற வேண்டும். இன்றைக்கு தெரிந்து கொள்ளுங்கள், நரேந்திர modi அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படவில்லை. பின்னர் எப்படி என்று கேட்பீர்கள். அவர்கள் புறக்கணித்து தள்ளி வைத்திருக்கின்ற, இன்றைக்கு எதற்கும் ஆகாது என்பதை போல காலாவதியாக கிடக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க நாடாளுமன்றத்தின் மைய மண்டபம், அரசியல் சட்டம் நிறைவேறுவதற்கு முன்னால் விவாதிக்கப்பட்ட மண்டபம், கோர்பச்சேவும் பாரக் ஒபாமாவும் வந்து உரையாற்றிய அந்த மண்டபத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை கட்சியை சார்ந்தவர்கள் ஒன்று கூடி தலைவராக தேர்ந்தெடுத்தவர் தான் நரேந்திர modi அவர்கள் தவிர, கூட்டணி கட்சிகளின் தலைவராக அவர் அங்கே சென்றாரே தவிர பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக சென்று ஆதரவு கேட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும் தெரியுமா? மரபுப்படி நடைமுறைப்படி குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தில் உங்களுடைய பெரும்பான்மையை வாக்கெடுப்பு நடத்தி காட்டுங்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அது நடக்கவே தேவையில்லாமல் இவர்களாகவே ஒரு முன்முடிவெடுத்து அவரிடம் சென்று பதவியையும் பெற்றுக்கொண்டு வந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். இது ஆராய்ச்சிக்கும் விவாதத்திற்கும் உரிய ஒரு விஷயம்.
ஆனால் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது, எப்படி இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமைப்படுத்தி தளபதியினுடைய ஆட்சி தொடர வேண்டும் என்கின்ற கடமை நமக்கு இருக்கிறது என்றால் அவர் செய்கின்ற திட்டங்கள் என்பதோடும் மரபுகளை காப்பாற்றுகிறார், இந்த மண்ணின் பெருமையை உயர்த்துகிறார். எல்லாவற்றிற்கும் மேல் எங்களை போன்றோருக்கு அவரிடம் ரொம்ப பிடித்தது அவருடைய இந்த போர்க்குணம், கலைஞரிடமிருந்த அந்த போராளி என்கின்ற அந்த பெருமை. ஆனால் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அரசியல் சட்டத்தினுடைய மாண்புகளை மண்ணிலே போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், கூச்சப்படுகிறேன் இந்த சொல்லை பயன்படுத்துவதற்கு. அரசியல் சட்டம் உலகத்திலேயே எந்த நாட்டிற்கும் இல்லாத அளவிற்கு இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் மட்டும்தான் மூன்று ஆண்டுகள் விவாதிக்கப்பட்டது. எல்லா அரசியல் சட்டங்களும் சில ஆண்டுகளில் காலாவதியாகி போகின, கால ஓட்டத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல். ஆனால் இந்திய நாட்டின் அரசியல் சட்டம் எழுபத்தாறு ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கு வெற்றிகரமாக இயங்குகிறது என்றால் அதற்கு காரணம் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய தலைமையிலே ஒரு பெரிய குழு செயல்பட்டு இந்த அரசியல் சட்டத்தை உருவாக்கியது. அதுதான் கூட்டாட்சி தத்துவம் என்ற அடிப்படையில் பல மொழிகள், பல இனங்கள், பல கலாச்சாரங்கள், பல பண்பாடுகள் உள்ள இந்த நாடு என்பது ஒற்றை நாடாக இருக்க முடியாது, ஒரு மொழி இருக்க முடியாது, ஒரு மதம் இருக்க முடியாது, ஒரு கலாச்சாரம் இருக்க முடியாது என்கிற போது அவரவர் அவருடைய இயல்புகளுக்கும் தன்மைகளுக்கும் பாரம்பரியத்திற்கும் ஏற்ப இருந்து கொள்ளலாம், ஆனால் ஒன்று சேர்ந்து வாழலாம் என்பதைத்தான் வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொன்னார்கள். பஞ்சாபில் இருக்கிறவர்களுடைய நடன கலாச்சாரம் வேறு, உணவு பண்பாடு வேறு, மொழி வேறு. ஆந்திராவில் இருக்கிறவருடைய கலை வேறு, அவருடைய இலக்கியம் வேறு, அவருடைய உடை வேறு, உணவு வேறு. தமிழ்நாடு, மலையாளம் எல்லாம் மாறும், ஆனால் ஒன்று சேர்ந்து வாழ்கிறோமே, அதுதான் சிறப்பு தன்மை. ஆனால் நரேந்திர modi அவர்களுடைய அரசு இங்கே ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே உணவு, ஒரே மாதிரி கல்வி திட்டம் என்று சொல்லுகிற போது அது எல்லோருக்கும் பொருந்தி வராது என்று மற்றவர்கள் உணர்கிறார்களோ இல்லையோ, எது நடந்தால் எங்களுக்கு என்ன என்று ஏற்றுக்கொண்டு போகிறார்களோ இல்லையோ, இதை எதிர்க்கிற ஒரு குரலாக தமிழ்நாட்டில் திமுகவின் தலைவருடைய குரல் இருக்கிறது. அவரே தன்னுடைய வாயால் சொன்னதை போல் இன்றைக்கு இந்த தம்புச்செட்டி தெரு என்ற வரலாற்று சிறப்புமிக்க வீதியில் நின்று சொல்கிறேன், இந்திய நாட்டின் வரலாறு தமிழ்நாட்டில் இருந்துதான் எழுதப்படும். மாற்றங்களும் இங்கிருந்துதான் உருவாகி இருக்கின்றன. மறந்து விடாதீர்கள். அவசர நிலை காலம் இந்தியா முழுவதும் தலைவிரித்து ஆடிய பொழுது, எல்லா தலைவர்களும் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த நேரத்தில், இந்தியா முழுவதும் அதற்கு எதிர்த்து பேச முடியாமல் இருந்த நேரத்தில் ஒற்றை மனிதனாக நின்று போராடியவர் தலைவர் கலைஞர். அவர் மீட்டு தந்ததுதான் ஜனநாயகம்.
அதே அடிப்படையில் தான் இன்றைக்கு இவர் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். எப்படி வரலாறு இங்கிருந்து எழுப்பப்படுகிறது என்று சொன்னால், தமிழன் பேசுகிற தமிழ் மொழி என்பது எப்போது தோன்றியது என்றால் ஆதிகாலத்திலிருந்து பேசிய மொழி. ஆதிகாலத்து மனிதன் கற்காலத்து மனிதன் என்று அழைக்கப்பட்டான். காட்டு மிராண்டியாக இருந்தவன். கற்காலம் என்று சொன்னால் என்ன? எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாமல் மிருகங்களோடு தன் கைகளால் போராடி கொண்டிருந்தவன் கிடைத்த கல்லை எடுத்து ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டிருந்தான். பின்னர் நாகரிகம் வளர்ந்ததற்கு பின்னால் உலோகங்களை கொண்டு ஆயுதங்கள் செய்ய ஆரம்பித்தான். அப்படி ஆயுதங்கள் செய்வதற்கு அடிப்படையான மூலப்பொருள் என்பது இரும்பு. அந்த இரும்பை உலகத்திலேயே முதல் முதலாக பயன்படுத்தியவன் தமிழன் என்பதை திமுக ஆதரவு ஆய்வகம் எதுவும் சொல்லவில்லை, அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய ஆய்வகம் சொல்லி இருக்கிறது. அலகாபாத், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற அலகாபாத், பூனாவில் இருக்கிற ஆய்வகங்கள் சொல்லியிருக்கின்றன, ஐயாயிரத்தி முன்னூறு எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழன் இரும்பை பயன்படுத்தி இருக்கிறான். ஆக வரலாறு என்பது நமக்கு மூத்தது என்பதை விட இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாறை இனி வழி அமைக்கப் போவது இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடுகின்ற தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள். நான் சில ஆதங்கங்களோடு நிற்கிறேன், உங்களுக்கு தெரியாதவற்றை சொல்வது வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சியோடு. நாடாளுமன்றம் இளங்கோவன் முன்பு இருந்ததைப் போல இல்லை. எதிர்கட்சிகளுக்கு அங்கே உரிமை இல்லை. பிரதமர் அவைக்கு வருவதே இல்லை. அவருக்கு அடுத்து இருக்கிற உள்துறை அமைச்சர் வருவதும் இல்லை. தினந்தோறும் நாடாளுமன்றத்திற்கு வருவார்கள், அலுவலகத்தில் இருப்பார்கள், ஆனால் அவைக்குள்ளே வரமாட்டார்கள் என்றால் அந்த விவாதங்களில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. எதிர்கட்சிகள் குழப்பம் ஏற்படுத்துகின்றன, நாடாளுமன்றத்தை முடக்குகிறார்கள் என்று சில தொலைக்காட்சிகளில், சில ஊடகங்களில், சில பத்திரிகைகளில் பல பேர் பேசுகிறார்கள். என்ன உங்களுக்கு இதே வேலையாக போயிற்று என்று அவர்களுக்கு உண்மை நிலவரம் தெரியாது. நாங்கள் ஒரு பிரச்சனை குறித்து பேச வேண்டும் என்கிற போது எங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகின்றது. அனுமதி தாருங்கள் என்று குரல் கொடுக்கிற போது எங்களுடைய ஒலிபெருக்கி அணைக்கப்படுகின்றது. அடுத்து அங்கே இருக்கிற சன்செட் தொலைக்காட்சி என்பது நாடாளுமன்றத்திற்கு பொதுவான ஒரு தொலைக்காட்சி, ஆளுங்கட்சியினரை மட்டுமே காட்டும் அல்லது அவைத்தலைவரை மட்டுமே காட்டும், எங்களை இருட்டடிப்பு செய்கிறது. வேறு வழியில்லாமல் வெளிநடப்பு செய்தோ கூச் குரல் எழுப்பியோ வெளியே வந்து பத்திரிகையாளர்களை பார்த்து சொல்வதை தவிர எங்களுக்கு வேறு வேலை இல்லை. இன்னொன்றும் சொல்கிறேன், ஒரு அவையினுடைய முன்னவருக்கு என்ன மரியாதை உண்டோ அதே மரியாதை எதிர்கட்சி தலைவருக்கும் உண்டு. அந்த நாளிலே இருந்து அதுதான் பாரம்பரியம். ஆனால் இன்றைக்கு மிகப்பெரிய தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, மாநிலங்களவை தலைவர், எழுந்து நின்று பத்து நிமிடம் கத்திக்கொண்டே இருக்கிறார், எனக்கு பேச அனுமதி தாருங்கள் என்று. ஆனால் அவருக்கு ஒலிபெருக்கி கூட தரப்படுவதில்லை.
இது மாதிரி வேதனையான நிலைமை என்பதை கடந்து, இது தினந்தோறும் நாங்கள் வேண்டும் என்று செய்வது அல்ல. முக்கியமான பிரச்சனைகளுக்கு முறையாக கொடுக்க வேண்டிய நோட்டீஸை கொடுத்து விட்டு, நான் இப்போது சொல்வதை வேறு யாராவது தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடும். தமிழ்நாடு சட்டப்பேரவை சொல்வார்கள். ஆனால் இங்கே சரியான நேரத்தில் சரியான முறையிலே அவைத்தலைவருக்கு தெரிவிக்காமல் குரல் எழுப்புகிற போது அனுமதி மறுக்கப்படுகிறது. ஆனால் முதல் நாளே நாங்கள் அவைத்தலைவரிடம் எழுதி கொடுத்து விடுவோம், இந்த பிரச்சனை தொடர்பாக நாங்கள் பேச விரும்புகிறோம் என்று. அது எப்படி பேச போகிறோம் என்பதையும் கொடுத்திருப்போம். அதற்கு பின்னாலும் அனுமதி இல்லை என்கிற போதுதான் குரல் எழுப்புகிறோம். ஆக முறையாக ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்தாலும் வேறு பிரச்சனை தொடர்பாக பேச விரும்பினாலும் அவர்கள் பக்கமே திரும்பாமல் நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு அபாயத்தை சொல்கிறேன். நாடாளுமன்ற வளாகம் என்பது மக்களவையின் தலைவருடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது. அந்த நாடாளுமன்ற வளாகத்தினுடைய பாதுகாப்பு என்பதற்கு ஒரு குழு உண்டு. அந்த குழு பல்வேறு நேரங்களிலே கலந்து பேசி ஆய்வு செய்து காலத்திற்கேற்ப என்ன செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். நான் அந்த குழுவில் உறுப்பினராக இருந்திருக்கிறேன். இப்போது அப்படி ஒரு குழுவே கிடையாது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? நான் சொல்வது அபாய அறிவிப்பு. நான் சொல்வது வெறும் செய்தி அல்ல, அபாய அறிவிப்பு. நாடாளுமன்றத்திற்கென்று தனியாக பாதுகாப்பு அதிகாரிகள் இருக்கிறார்கள். சற்றேறக்குறைய எண்ணூறு பேர், சாதாரணமானவர்கள் அல்ல. இராணுவத்தில் இருக்கிறவர்கள் பயன்படுத்தக்கூடிய எந்த நவீன ஆயுதத்தையும் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு, அந்த அளவிற்கு பயிற்சி பெற்றவர்கள் நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு அதிகாரிகள். தீவிரவாதிகள் நாடாளுமன்றத்தை தாக்கியது உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் வெற்றி பெற முடியாமல் போனதற்கு காரணம் அந்த பாதுகாப்பு அதிகாரிகள். ஒரு பெண் தன்னந்தனியாக நின்று அந்த தீவிரவாதிகளை எதிர்த்து போராடிய காரணத்தினால் முதலிலே குண்டடிப்பட்டதற்கு பின்னாலும் எச்சரிக்க வேண்டியவர்களை எச்சரித்து விட்டு ஒரு வீர பெண்மணி களத்திலே விழுந்து இறந்ததன் விளைவுதான் இந்திய நாட்டின் நாடாளுமன்றம் காப்பாற்றப்பட்டது. உரிய நேரத்தில் கதவுகளை அடைத்து உள்ளே வரவிடாமல் தடுத்தார்கள். பதிமூணு பாதுகாப்பு அதிகாரிகள் இறந்து போனார்கள். ஆனால் ஒருவரால் கூட அங்கு இருக்கிற ஒரு கல்லை கூட தொட முடியாமல் போனதே அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் யாரும் இப்போது இல்லை. Do you know Mister Elangovan? அந்த பாதுகாப்பு அதிகாரிகள், that security force is not there in the parliament now. என்ன ஆனார்கள்? சாதாரண பேண்ட் சட்டை அணிந்து கொண்டு கேன்டீனிலே பாதுகாவலர்களாக நிற்கிறார்கள். இந்திய நாட்டின் முன்னாள் இராணுவத்திலே பணியாற்றியவர்கள் சாலையோரத்தில் இருக்கிற ஒரு உணவு விடுதியின் வாசலில் நின்று கொடியசைத்து வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிற ஒரு அவல நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அதை போல இவ்வளவு திறமை வாய்ந்த பாதுகாப்பு அதிகாரிகள் பரிதாபமாக இன்றைக்கு இருக்கிறார்கள் என்றால் பாதுகாப்பு யாரிடம் இருக்கிறது என்றால் C I S F, விமான நிலையத்தில் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த பாதுகாப்பு சார்ந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் தெரியுமா? முதலில் இருந்தது எண்ணூறு பேர், இப்போது மூவாயிரம் பேர் இருக்கிறார்கள். எதற்காக மூவாயிரம் பேர்? எங்களுக்கு தெரியாது. அவர்கள் எஸ்பி டிஎஸ்பி என்ற அளவிலே இருந்தவர்கள், இவர்கள் கான்ஸ்டபிள் ஹெட் கான்ஸ்டபிள் என்ற அளவிலே முக்கியமான பொறுப்புகளில் இருக்கிறார்கள். சில பேர் இன்ஸ்பெக்டர் அந்த அளவிலே தான் இருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரையும் அவர்களுக்கு அடையாளம் தெரிவதில்லை. ஓரளவிற்கு தெரிந்தவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் மரியாதை, இல்லாவிட்டால் யாரையும் எப்படி விமான நிலையத்தில் நடத்துவார்களோ அதை போலவே நடத்துகிறார்கள். அதையும் தாண்டி நாடாளுமன்றத்திற்குள் பத்திரிகையாளர்கள் நுழையக்கூடாது. சுற்றி வேலி அமைத்திருக்கிறார்கள். மீறி வந்தால் புகைப்படம் எடுத்து அடுத்த நாள் அவர்கள் உள்ளே நுழைய முடியாமல் அவர்களுடைய பாஸ் பறிக்கப்படும். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்குள்ளே நுழைய முடியாது. பழைய நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் அந்த lobby, inner lobby, outer lobby என்று சொல்வதை போல மைய மண்டபம் வரை நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பத்தாண்டுகள் அனுபவம் பெற்ற அனு அதி உரிமை பெற்ற பத்திரிகையாளர்கள் வந்து உட்கார்ந்து பேசிய இடத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு வெளியே வந்து நிற்க வேண்டும். நாங்கள் பாஸ் கொடுத்தால் தான் அவர்கள் உள்ளே வர முடியும். தெரியுமா? அவலம், அசிங்கம். முன்னாள் அமைச்சர்கள் வந்து உள்ளே வர முடியாமல் வெளியே நிற்கிற அவலம். மீறி போனால் அப்படியே அந்த பக்கமாக கேன்டீனுக்கு மட்டும் அனுப்புவார்கள், லாபிக்குள் யாருமே வர முடியாது. என்ன நடக்கிறது? என்ன நடக்கிறது என்றால் சொல்கிறேன். முன்னால் இருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் under the control of the speaker. இந்த சிஐஎஸ்எஃப் என்ற இந்த படை amit shah தலைமையில் இருக்கிற உள்துறையின் கட்டுப்பாட்டில் வருகிறது. So the parliament is also under the control of the home ministry. நாடாளுமன்றத்திற்கு கட்டுப்பட்டதுதான் அரசாங்கமே தவிர அரசாங்கத்திற்கு நாடாளுமன்றம் கட்டுப்பட்டது இல்லை. இந்த நாட்டின் அரசியல் சட்டப்படி the executive is accountable to the parliament, the parliament is accountable to the people. ஒரு அரசாங்கம் என்பது நாடாளுமன்றத்திற்கு கட்டுப்பட்டு வந்து விளக்கம் சொல்ல வேண்டும். எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்டால் இதுதான் பிரச்சனை என்று சொல்ல வேண்டும். இப்பொழுது தொகுதி வரு மறுவரையறையில் எங்களுடைய தமிழக மக்கள், ஒடிசா, பஞ்சாப் போன்ற மாநிலங்கள், மேற்கு வங்காளத்தை போன்ற மாநிலங்கள் பாதிக்கப்பட இருக்கிறது என்று முதல் முதலாக சரியான எச்சரிக்கை உணர்வோடு தமிழக முதல்வர் குரல் எழுப்பியதற்கு பின்னால் எல்லா மாநிலங்களும் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. தினந்தோறும் நாங்கள் நாடாளுமன்றத்தில் அதற்காக பல தீர்மானங்களை கொடுக்கிறோம். ஜீரோ அவர்களை பேச வேண்டும் என்று சொல்கிறோம். குறுகிய கால வாதம் நடத்துங்கள் என்று சொல்கிறோம். இப்படி நாடே கொந்தளித்து கிடக்கிற போது அதில் தொடர்புடைய உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்திற்கு வந்து கோயம்புத்தூரில் நின்று சொல்வதை அவையில் நின்று சொல்லலாம் அல்லவா? யாருக்கும் பாதகம் வராது, பாதகம் வராத அளவிலே நாங்கள் நிச்சயமாக இதை செய்வோம் என்று உத்தரவாதம் தருவதற்கு மறுக்கிறார்கள் என்பதை விட எங்களை மதிப்பதே இல்லை.
என்ன நடந்தாலும் நாங்கள் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதை போல ஒரு என்ன, நான் வார்த்தைகளை, பெரிய வார்த்தைகளை பொதுவாக மேடைகளில் பயன்படுத்துவதில்லை. அப்படி ஒரு எதேச்சதிகார மனப்பான்மை அவர்களுக்கு. ஸ்டாலின் என்ன கேட்பது, திமுக என்ன கேட்பது, கம்யூனிஸ்ட் என்ன கேட்பது, காங்கிரஸ் என்ன கேட்பது, நாங்கள் யாருக்கும் பதில் சொல்ல மாட்டோம் என்றால் எங்களுக்கு சொல்ல வேண்டாம், நாடாளுமன்றத்தின் மூலம் மக்களுக்கு சொல்ல வேண்டுமா வேண்டாமா? வருவதே இல்லை. இந்த தொகுதி மறுவரையின் காரணமாக பாதிக்கப்படுவோம் என்று அலறுவதற்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டு மக்கள், இந்த பகுதியிலே வாழ்கிற மக்கள் தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். அதற்குத்தான் கூட்டம் போடுகிறோம், ஆகாததை போகாததை பேசுவதற்கு அல்ல. ஒவ்வொரு பத்தாண்டுக்கும் பின்னால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த நாடு குடியரசாக மாறிய பொழுது மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? முப்பத்தாறு கோடி. ஐம்பதாவது ஆண்டு மக்கள் தொகை முப்பத்தி ஆறு கோடி. பின்னர் அறுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று என்று மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அடிப்படையில் எழுபத்தி மூணிலே மறுவரையறை செய்யப்பட்ட போது மக்கள் தொகை ஐம்பத்தி நாலு கோடி. இந்தியா முழுவதும் நாடாளுமன்றத்தில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பிரதிநிதிகள். அதில் தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி ஒன்பது, உத்தரப்பிரதேசத்துக்கு எண்பது. இப்படியே போகிற போது என்ன நிலைமை ஆகிறது என்று சொன்னால், இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சியில் இருந்து அவசர நிலையை நடைமுறைப்படுத்திய போது அரசியல் சட்டத்தில் ஒரு திருத்தம் செய்கிறார். புகழ்மிக்க நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் சட்ட திருத்தம் என்பது அவர் கடுமையாக நடைமுறைப்படுத்த விரும்பியது தொலைநோக்கு பார்வையோடு குடும்ப கட்டுப்பாடை அமல்படுத்த வேண்டும், இல்லாவிட்டால் இந்தியாவினுடைய மக்கள் தொகை பூதாகரமாக வளர்ந்துவிடும். இன்றைக்கு நிலைமை என்ன தெரியுமா? உலகத்திலே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு சீனா. இன்னும் ரெண்டு மூன்று ஆண்டுகளில் அதை தாண்டி இந்தியாவின் மக்கள் தொகை உயர்ந்துவிடும். நம்மை விட சீனா வளமான நாடு, வசதியான நாடு, தொழில் வளர்ச்சியில் எல்லாவற்றிலும் வளர்ந்திருக்கிற நாடு, காசு பணத்தில் வளர்ந்திருக்கிறான். ஆனால் இங்கே நூறு நாள் வேலை திட்டத்திற்கு வேலை இல்லை, காசு இல்லை என்று கதறுகிற மக்கள் அறுபத்தஞ்சு கோடி பேர் வாழ்கிற நாட்டில் நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மக்கள் உயர்ந்திருக்கிறார். என்ன காரணம்? இந்திரா காந்தி அம்மையார் சொன்னார், குடும்ப பாட்டு கட்டுப்பாடு எல்லா இடங்களும் சீராக இருக்க வேண்டும். அப்படி வர வேண்டும் என்பதற்காக அரசாங்கம் தீவிரமாக அதை நடைமுறைப்படுத்தும். அப்படி வந்ததற்கு பின்னால் அடுத்து நடக்க வேண்டிய தொகுதி மறுவரையை இருபத்தைந்து ஆண்டு காலம் தள்ளி வைக்கலாம் என்று சொன்னார். அடுத்து என்று சொன்னால் எழுபத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்னாவது ஆண்டு என்ன நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் ஐம்பத்தி நாலு கோடி மக்களாக இருந்த இந்த நாடு ரெண்டாயிரத்தி ஒன்னில் நூறு கோடியாக உயர்ந்தது.
ரெண்டாயிரத்தி பதினொன்னில் நூத்தி இருபது கோடி ஆகிவிட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்னில் பிரதமராக இருந்த வாஜ்பாய் இதன் ஆபத்தை உணர்ந்தார். அவரும் செய்தார். தென் மாநிலங்களின் கோரிக்கையை ஏற்று இந்த பகுதியில் மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் இருக்கிறது, வடக்கே உயர்ந்து கொண்டே போகிறது, எனவே சீராக இருக்காது, இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகள் தள்ளி வைப்போம் என்றார். அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அடுத்த ஆண்டு தொகுதி மறுவரை செய்யப்பட்டாக வேண்டும். அப்படி மக்கள் தொகை அடிப்படையிலே தொகுதிகள் மறுசீரமைக்கப்பட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? தமிழ்நாடு குடும்ப கட்டுப்பாட்டில் தலை சிறந்து விளங்குகிறது, மக்கள் தொகை கட்டுப்பாட்டிலே சிறந்து விளங்குகிறது. தொழில்துறையில், கல்வியில், உற்பத்தியில், ஒன்றிய அரசுக்கு அள்ளி கொடுக்கின்ற வரிப்பணத்தில் இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. இதை நான் சொல்லவில்லை, நித்தி ஆயோக் என்ற மத்திய அரசினுடைய நிறுவனம் ஒரு அமைப்பு சொல்கிறது. The top most states in India are two states, எண்பத்தஞ்சு புள்ளி ஆறு மதிப்பெண்கள் பெற்று தமிழ்நாடு, கேரளா. கல்வியில் முதலிடத்தில் இருக்கிறோம் எல்லாவற்றிலும், அதே போல மக்கள் தொகை கட்டுப்பாட்டிலும் இருக்கிறோம். இதன் விளைவு என்ன ஆனது தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த அடிப்படையில் செய்தால் இப்போது தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது தொகுதிகள், அது முப்பத்தொன்னாக குறையும். கேரளாவில் இருபது இருக்கிறது, அது பன்னெண்டாக குறையும். உத்தரப்பிரதேசத்தில் எண்பது இருக்கிறது அல்லவா, அது நூத்தி நாற்பதாக உயரும். என்ன கொடுமை இது! ஒரு பக்கம் அவர்கள் எதையும் சரியாக செய்வதில்லை. ஒன்றிய அரசுக்கு தருகிற பணமே நாலு ரூபாய் என்றால் திரும்பி கிடைப்பது பதினாறு. நாம் வருடத்திற்கு, நான் சதவீத அடிப்படையில் ஒரு கூட்டத்தில் சொல்ல விரும்பவில்லை, ஒரு சாதாரணமாக ரூபாய் என்று சொல்கிறேன், நைன் பர்சன்ட் ஃபோர் பர்சன்ட் என்று அங்கே பேசலாம். அவர்கள் நாலு ரூபாய் கொடுத்து விட்டு பதினாறு ரூபாய் பெறுகிறார்கள். நாம் ஒன்பது ரூபாய் கொடுத்து விட்டு வெறும் நாலு ரூபாய் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதே போல மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய காரணத்திற்காக நாம் இழக்கப் போவது எட்டு இடங்கள் என்று சொன்னால் பொறுக்க முடியாமல் பொங்கி எழுந்த முதல் உணர்ச்சிகரமான உரிமை குரல் தளபதி அண்ணன் ஸ்டாலினுடையது. அவர் அழைப்பை ஏற்று ஏழு மாநில முதலமைச்சர்கள், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்தார்கள். எல்லோரும் பாராட்டுகிறார்கள். Thanks to your leader Mister Stalin. இதை முன்னெடுத்ததற்காக நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம். இது மட்டுமில்லை, எல்லா பிரச்சனைகளும் இனி அவர்தான் முன்னெடுப்பார். இந்த நாட்டை, ஜனநாயகத்தை எல்லாவற்றையும் காப்பார். ஆக நாங்கள் சொல்வது, மறுசீரமைப்பு என்பதை மக்கள் தொகை அடிப்படையில் செய்யாதீர்கள். amit shah வந்து பேசிவிட்டு போனார், அதெல்லாம் குறையாது. நான் இந்த ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், குறையாது என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அதை தம்பி அண்ணாமலை எடுத்துக்கொண்டு பேசுகிறார். எப்படி குறையாது எனக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? குறையாது எப்படி? இப்போது ஐநூத்தி நாற்பத்தி மூணு என்பது எண்ணூத்தி நாற்பத்தி எட்டாக உயரப்போகிறது.
அந்த அளவிற்கு பெரிதாக நாடாளுமன்ற வளாகத்தை கட்டியிருக்கிறார்கள். மைய மண்டபம் கிடையாது. இரண்டு அவை உறுப்பினர்களும் சந்திக்க முடியாது. நான் நாடாளுமன்றத்திலே கேட்டேன், எல்லாம் ஒன்றாக வேண்டும், மொழி, இனம், மதம், கல்வி எல்லாம் ஒன்றாக வேண்டும் என்கிறீர்களே, நாடாளுமன்றத்தை மட்டும் ஏன் ரெண்டாக பிரிக்கிறீர்கள்? மக்களவை உறுப்பினர்களுக்கு மாநில உறுப்பினருக்கு சம்பந்தம் இல்லையா? எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு என்று உயர்கிற போது மக்கள் தொகை அடிப்படையிலே பிரித்தால் நமக்கு பத்து இடங்கள் கூட கிடைக்கும் அவருடைய வார்த்தைப்படி. ஆனால் உத்தரப்பிரதேசத்திற்கு எவ்வளவு கிடைக்கும் தெரியுமா? அறுபத்தி மூணு கிடைக்கும். மறுபடி அடி விழுகிறது. ஆக எங்களை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று கணக்கின் அடிப்படையில் எண்ணூத்தி நாற்பத்தி எட்டாக உயர்த்தினாலும் தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொன்பதிலிருந்து அறுபத்தி ஒன்னாக உயரும். அவர்களுடைய நிலையும் அதே போலதான் உயரும். ஆக ஒரு தெளிவான முன்னெடுப்பை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எடுத்திருக்கிறார். நான் அதைத்தான் இங்கே வந்திருக்கிற மக்களுக்கு சொல்வேன். ஒரு மணி நேரம் பேச வேண்டியதில்லை. எங்களுக்கெல்லாம் நாடாளுமன்றத்தில் ரெண்டு நிமிடம் மூணு நிமிடம் தான் தருவார்கள். சில நேரங்களில் தான் பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் கிடைக்கும். முக்கியமான விவாதங்களின் போது தொடங்கி வைக்கிற வாய்ப்பு என்றால் இருபது நிமிடம் கிடைக்கும். அதனால நான் ரெண்டு மணி நேரம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. கிடைத்திருக்கிற நேரத்தில் சொல்லியிருக்கிறேன், எச்சரிக்கையாக இருங்கள். நாடாளுமன்றம் நம் கட்டுப்பாட்டில் இல்லை. அரசியல் சட்டம் என்னாகும் தெரியாது. ஜனநாயகம் எதிர்காலத்தில் என்னாகும் தெரியாது. இந்திய நாட்டில் உள்ள எதிர்க்கட்சிகள் என்னாகும் தெரியாது. எல்லா ஆபத்துகளும் வந்து கொண்டிருக்கின்றன. மொழிகளை நசுக்குகிறார்கள், உரிமைகளை நசுக்குகிறார்கள், சிறுபான்மையினரை முடக்குகிறார்கள். இப்படி ஒரு அரசாங்கம் அங்கே நடக்கிறதே, அந்த அரசாங்கத்தை நடத்துகிறவர்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும் தமிழ்நாட்டிலே கால் ஊன்றக்கூடாது, அவர்கள் வலிமை பெறக்கூடாது. எச்சரிக்கையாக இருங்கள். இளைஞர்களுக்கு சொல்லுவேன், உங்கள் கடமை ரெண்டு. ஒன்று, எல்லையோரத்திலே வீரர்களாக நின்று அது போன்ற உணர்வுடையவர்கள் தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் இடமில்லை என்று தெளிவாக சொல்லுங்கள். அதே மாதிரி எங்களை, இந்த மண்ணை, மரபை, மொழியை, பண்பாட்டை பாதுகாக்கிற தலைவர் ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் உங்கள் பின்னால் இருக்கிறோம் என்று உறுதி கூறுங்கள். தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்தியாவே எதிர்காலத்தில் ஜனநாயக நாடாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லோரும் எல்லாம் பெற்று வாழ வேண்டும் என்று சொன்னால், தனித்துவத்தோடு நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உங்கள் ஆதரவு என்றைக்கும் இருந்தால் போதும். நீங்கள் போராட வேண்டாம், உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். இந்த நாட்டு மக்கள் நடுத்தெருவுக்கு வரக்கூடாது என்று தன் குடும்பத்தை நடுத்தெருவிலே நிறுத்திவிட்டு வருகிறவன் கையில் கருப்பு சிவப்பு கொடி இருக்கும். நாங்கள் எங்களுக்காக வாழ்ந்தவர்கள் இல்லை, உங்களுக்காக வாழ்கிறவர்கள். எங்களை நம்புங்கள். எதிர்காலம் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நலமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.